வாழ்க வளமுடன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். விஞ்ஞானம் உயர்ந்துவிட்ட இக்காலத்தில் விளைவை அறியா இன்ப துன்பம் என்று காணும் இஞ்ஞானமே வாழ்வின் பண்பாடாக எங்கெங்கும் பரவுவதே சிறந்ததாகும். அஞ்ஞானம் விளைவறியா வேகம் அன்றோ. அவ்வேகத்தில் ஆன்ம அறிவு கூர்மை மெய்ஞானம் மெனும் உண்மை உணர்வாய் ஆற்றும் மிக எளிது இதனுடைய இனிது வாழ. வாழ்க வளமுடன். விஞ்ஞானம் உயர்ந்துவிட்ட இந்த காலத்தில் வினை விளைவே இன்ப துன்பமாக நமக்கு வருகிறது என்பதை உணர்ந்து இஞ்ஞானமே வாழ்வின் பண்பாடாக எங்கெங்கும் பரவுவதே சிறந்ததாகும். இதனால்தான் மனிதனுக்கு துன்பம் வருகிறது, வினை விளைவால் தான் என்பதை நாம் கருத்தில் கொள்ளலாம். அஞ்ஞானம் விளைவறியா வேகம் அன்றோ. அவ்வாறு உணர்ந்து கொள்ளாத அந்த வினை விளைவை அறியாத அந்த விளைவு அறியாத அந்த அஞ்ஞானம் மனிதனுக்கு உணர்ச்சி வயத்தில் வேகத்தைத்தான் தரும். அவ்வேகத்தில் ஆன்மா அறிவு கூர்மை அவ்வேகத்தில் ஆன்மா அறிவு கூர்மை பெறாது மெய்ஞானமெனும் உண்மை உணர்வாய் ஆற்றும். மெய்ஞானத்தில் உண்மை உணர்வாக மனிதன் சிந்தித்தால், குருவை பற்றி கொண்டு சிந்தித்தால், ஆழ்மன தியானமாக அவன் சென்றால் மிக எளிது இதையடைய இனிது அது. வாழ்க வளமுடன். இவ்வாறு உணர்ந்து கொண்டு பயணிக்கும் போது அந்த வினையை நீக்கிக் கொண்டு நல் விளைவை பெற்று நன்மை பெறுவதாக இறை உணர்வாக அந்த மெய்ஞானத்தில் அவன் வருவதாக இருந்தால் அவன் வாழ்வு சிறக்கு சிறக்கும் என்று கூறும் குருவினுடைய இச்சிந்தனையை நாம் சிந்திக்கலாம். இறைநிலைக்கும் குருநிலைக்கும் இதுகாரும் செய்மடுத்த உங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.